Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைங்க. இந்த நாளில் நம்ம சுண்டல் வேக வைக்கலாம், பொங்கல் செய்யலாங்க. சுண்டல் ஒரு டம்ளர் எடுத்துங்க, நல்லா ஓவர் நைட்டில் ஊற வச்சுட்டேங்க. அதை எடுத்துங்க சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு உப்பு போட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துட்டேங்க. சுண்டல் வெந்துருச்சுங்க. இதை எடுத்து தண்ணி வடிச்சிட்டு வெங்காயம், வரமிளகா, தேங்காய் வந்துங்க ஒரு அரை மூடி எல்லாம் சீவி வச்சுருக்குறேங்க. அது 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னே ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னே கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. 2 பெரிய வெங்காயம் 2 பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. 3 வரமிளகா சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கணுன்னு ஒரு கீத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு வேக வச்ச வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு வேக வச்ச சுண்டல் எடுத்து இதில் போட்டு வணக்கிடலாங்க. தேங்காயை அதில் ஆட் பண்ணி வணக்கிடலாங்க. சுண்டல்னால் என்ன பயன் தெரியுங்களா? இன்றைக்கி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நாள் அதுமா சுண்டைக்கல்லை எல்லாம் வச்சு சாப்பிட்றதுனால ரொம்ப பகவானுக்கு படைச்சிட்டுங்க. அப்புறம் நம்ம சாப்பிட்லாங்க. சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் கல்வி, கலைகள் செய்யும் தொழில்கள் வளர்ச்சியடையும் என்பது நம்பிக்கைங்க. கல்வி மற்றும் கலைக்குரிய தெய்வமாக கருதப்படும் சரஸ்வதி தேவியை வழிபடும் நாளே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஆகும். குறிப்பாக மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கும், தொழிலில் வளர்ச்சியடையும் சரஸ்வதி பூஜையை வணங்கி வழிபடுகிறார்கள். கிருதயுகத்தில் சுகேது என்ற மன்னன் இருந்தார். அவர் மனைவி சுதேவி. இவள் மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவளாக இருந்தாள். சுகேது நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தார். இருப்பினும் பகைமை கொண்ட உறவினர்கள் ஒன்று சேர்ந்து சுகேதுவை வீழ்த்த எண்ணினர். அவர்கள் பெரும் படையுடன் வந்து போரிட்டனர். உறவினர்களின் துரோகத்தை சற்றும் எதிர்பாராத சுகேது போரில் தோற்றார். இதையடுத்து சுகேது தன் மனைவியுடன் காட்டிற்கு செல்ல நேரிட்டது. இருவரும் காட்டிற்குள் வசித்து வந்த ஆங்கிரச முனிவரை சந்தித்து ஆசி பெற்றனர். அந்த தம்பதியினரின் துன்பங்களை அறிந்த முனிவர் அவர்களை பஞ்சவடி என்ற ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவர்களை நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் முறைப்படி சரஸ்வதியை பூஜிக்கச் சொன்னார். சுதேவி முறைப்படி மகா சரஸ்வதியை பூஜித்தாள். முனிவருக்கு பலவித தானங்களும் செய்தனர். பின் மன்னனும் அவரது மனைவியும் அங்கேயே தங்கியிருந்தனர். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஆங்கிரச முனிவர் சூரிய பிரதாபன் என பெயரிட்டார். அவன் வளர்ந்து ஆங்கிரச முனிவரிடம் சகல கலைகளும் கற்றுத் தேர்ந்தான். சரஸ்வதி தேவியின் அருளால் தன் தந்தையின் எதிரிகளை போரில் வென்று இழந்த தேசத்தை மீண்டு பெற்றான்.
நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் துர்கா தேவியையும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் பூஜிப்பது உத்தமம். இது முடியாவிட்டால் கூட கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை மட்டுமாவது பூஜிக்க வேண்டும். புத்தகத்திலோ படத்திலோ சரஸ்வதி தேவியை ஆவாகனம் செய்து தியானித்து பூஜிக்க வேண்டும். இதுவும் முடியாவிட்டால் கடைசி நாளிலாவது சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை தினம் சரஸ்வதியை கட்டாயம் பூஜிக்க வேண்டும். சரஸ்வதி பூஜை அன்று வீட்டை சுத்தம் செய்து கோலம் போட்டு பூஜை அறையை மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்பு பூஜை அறையில் சரஸ்வதி படம் வைத்து அதற்கு சந்தனம் குங்கும பூவால் அலங்காரம் செய்ய வேண்டும். வீட்டில் படிக்கும் பிள்ளைகள் இருந்தால் அவர்களின் புத்தகங்கள், பேனா போன்றவற்றை இரு பக்கங்களிலும் வைக்கலாம். இசைக்கருவிகள், ஆயுதங்கள், தொழில் செய்பவர்கள் தாங்கள் பயன்படுத்தும் பொருட்கள் ஆகியவற்றையும் வைத்து மலர்கள், சந்தனம், வஸ்திரம் ஆகியவற்றால் அலங்கரித்து சரஸ்வதி பூஜையை தொடங்க வேண்டும். மேலும் நவராத்திரி 7வது நாள் மூல நட்சத்திரத்தில் சரஸ்வதியை ஆவாகனம் செய்து 9வது நாள் உத்திராட நட்சத்திரத்தில் பூஜையை முடிப்பது நன்மை தரும். சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் கல்வி, கலைகள், செய்யும் தொழில்கள் வளர்ச்சியடையும். வறுமை நீங்கி தனவரவு கூடி வாழ்க்கை மேலும் உயர்ந்த நிலையை அடைந்து ஆனந்த வாழ்வை பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதை பின்பற்றி நாம் மகிழ்வோம். எங்கள் வீட்லேயும் சுண்டல் குழம்பெல்லாம் பண்ணியாச்சுங்க. பட்டாணி குழம்பு, சுண்டல் பொரியல், தேங்காய் பழம், பொரி, கடல எல்லாமே வச்சு, கரும்பு எல்லாம் வச்சு சரஸ்வதி தேவி வீட்டில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கி நலம் பெறுவோம், பலம் பெறுவோம். வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட புஸ்தகங்களை வச்சு வேண்டுங்க. நான் காருக்கு, வீடு எல்லாமே வேண்டியாச்சுங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் சரஸ்வதியே நமக. ஓம் சரஸ்வதியே நமக. ஓம் சரஸ்வதியே நமக. பகவானே, அறிந்தும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் யோகீஸ்வராய வித்மகே சுரத்குமாராய தீமகி தன்னோ ராம்ஜி பிரஜோதயாத். சர்வம் சத்குரு சரஸ்வதி அம்மாவுக்கே அர்ப்பணம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியவே, நிவீர் வாழிய வாழியவே. மங்களம் ஜெய மங்களம் மங்களம் சுபமங்களம் சர்வலோக லட்சணைகள் ஜாகரூகங்களம் நித்ய புத்த நித்ய யுக்த நித்ய சுத்த மங்களம் நிர்மலாய நிச்சலா நிர்மமாய மங்களம் யோகிராம் சுரத்குமார தேசிகேந்திர மங்களம் யோகிராம் சுரத்குமார பூஜ்யபாத மங்களம்.
எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ பகவானை அனுதினமும் வேண்டி மகிழ்வோம். அப்புறம் நம்ம எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுப்போங்க. நான் கீழே போய் காரில், டூ வீலரில் எல்லாமே சந்தனம் குங்குமம் போட்டு எல்லாம் வச்சு நிலவு காலுக்கெல்லாம் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டாச்சுங்க. நீங்களும் இது மாதிரி வழிபட்டு மகிழுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye friends. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி நன்றி. ஓரளவுக்கு நான் சரஸ்வதி பூஜை பற்றி, ஆயுத பூஜை எதனால் கும்பிட்றோங்கிறத பற்றி எல்லா விளக்கமாக ஓரளவுக்கு சொல்லிட்டேன். நீங்களும் பயன்பெறுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாம் போட்டு கும்பிட்டுக்கோங்க. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. பகவானை நம்ம உறுதியோடு அம்மாவை வேணுனாலே போதுங்க, நலமே பெறுவோம்.